allah நமக்காக ஒரு புதையலை ஒளிச்சு வச்சிருக்கிறான். அதுதான் துவாக்கள் உடனே ஏற்றுக்கொள்ளப்படும் அந்த ஸ்பெஷல் நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? வெள்ளிக்கிழமையில ஒரு நேரம் இருக்கு. அந்த டைம்ல ஒரு முஸ்லிம் தொழுத நிலையில allah கிட்ட என்ன கேட்டாலும் allah அதை கொடுத்தே தீருவான். Subhanallah. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய பிராமிஸ். அந்த நேரம் எதுங்கிறதுல ரெண்டு கருத்துக்கள் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. ஒன்னு, இமாம் உரை நிகழ்த்த உட்கார்ந்ததுல இருந்து தொழுகை முடியிற வரைக்கும். இன்னொன்னு, இதுதான் ஆல்டிமேட், அசர் தொழுகைக்குப் பிறகு சூரியன் மறையறதுக்கு முன்னாடி இருக்கிற நேரம். ஓகே, இப்ப அந்த ஸ்பெஷல் டைம்ல ஓதுறதுக்கான பெஸ்டான துஆ எது? உங்க கவலை, கடன், டென்ஷன் எல்லாத்தையும் காலி பண்றதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிக் கொடுத்த ஒரு அல்டிமேட் துஆவை நாம பார்க்க போறோம். இந்த துஆவை எவ்வளவு அதிகமாக ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதுவது சிறந்தது. அல்லாஹும்ம அஅதிக்னா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். துஆவின் பொருள்: அல்லாஹ்வே, அகிலத்தார்களின் இரட்சகனே, எங்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்து இன்னும் எங்களை சொர்க்கத்திலும் நுழையச் செய்வாயாக.